வணக்கம் மக்களே. நான் ஒரு இது வேலையாக சென்னை போயிட்டு வந்துட்டுருக்கும்போது வழியில் பேக்கரியில் ஒரு பெரியது ஒரு பேக்கரி, நிறையா காருங்க, நிறையா வண்டிங்க, நிறையா பைக்கு, 2 வீலரு, 4 வீலர்ஸு நிறையா வந்து நின்றுச்சு. என்னடா அப்படின்னு போய் பார்த்தா போண்டா சுட சுட போடுறாங்க. ஒப்புட்டு, தேங்காய் ஒப்புட்டு, கடலைப்பருப்பு ஒப்புட்டு, சும்மா சுட சுட போட்டால் பில்லுக்கு போய் 4-5 பேர் பில் போடுறாங்க. டைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பில் வாங்கிட்டே இருக்காங்க. காஃபி, டீ, ஏலக்காய் டீ, சுக்கு காஃபி, லெமன் டீ, நிறைய டீ, இஞ்சி டீ, அந்த டீ, இந்த டீ நிறைய போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் எங்கே போனாலும் இந்த டம்ளரில் குடிக்கிற சங்கடப்பட்டுட்டு வீட்லேயே குடிக்க மாட்டேன். அப்புறம் யூஸ் அண்ட் த்ரோவில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து இல்லைன்ட்டாங்க. நான் வேணான்ட்டேன், ஒன்றும் வேணான்ட்டேன். அப்புறம் அவங்களாம் குடித்தாங்க. அப்போ குடிச்சிட்டு எதாச்சியா இப்படி நின்று பார்க்கும்போது இப்படி பார்த்துட்டு இருந்தோமா. அப்போ சதீஷ் தீபான்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே முதல் இடத்துல முன்னாடி இருக்காங்க. அவங்கள பெரிய சேனல்காரங்க. அவங்கள பார்த்த உடனே நான் உடனே ஓடிட்டேன். அப்புறம் வணக்கங்க, நானும் யூடியூப் சேனலில் Amma's Kitchen தான், உங்கள் சேனலில் நாங்கள் பார்ப்போம், உங்களதெல்லாம் க்ரீன் ஸ்க்ரீன் எடுத்து நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னேன். நன்றிங்கம்மா அப்படின்னாங்க. நான் ஒரு பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கலாங்க, நான் கொடைக்கானல் போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்திருக்கிறோம்மா அப்படின்னாங்க. அவங்க அம்மா, மாமியார், மாமனார், ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாம் 5-6 பேர் இருந்தாங்க. எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் கையில் ஏதோ போண்டா வடையை சாப்பிட்டனால அவங்க கை கொடுக்க முடியல, வணக்கம் மட்டும் சொன்னாங்க. அப்புறம் இவர்கிட்ட வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாங்களா அப்படின்னு. ஆ வாங்கம்மா அப்படின்னு என் ஃபோனை வாங்கி டக்குன்னு அவரே இப்படி எடுத்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு சந்தோஷமாக. அதுதான் அவங்க வெற்றி. இந்த பிலுக்கிட்டு இப்படி போகாமல் அப்படி போகாமல் கண்டுங்கானாமல் போகாமல் மக்களை வந்து நம்ம இங்கே கீழே இருந்து தான் ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஏணியாக ஏறி ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறி 10வது ஏணியில் நம்ம நிற்கிறோம். அதை யாரும் மறக்கக்கூடாது. பின்னாடி வந்ததை நினச்சி பார்க்கணும், புரியுதுங்களா? அப்போ தான் நம்ம இன்னும் 2 படி ஏறுவோம் மேலே. அதை விட்டுட்டு பிலுக்கிட்டு அந்த பார்க்குற மக்களால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த நிலமையில நிற்கிறோம். அப்போ அதை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, யாரை கண்டாலும் நம்மளை தேடி வந்துட்டாங்கன்னா வாங்கன்னு சந்தோஷமாக பேசி ஒரு காப்பி டீ குடிங்க அப்படின்னு அப்படி சொல்லணும். அதுதான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான அடையாளம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி பண்ணலை. மனசார வந்து கை கொடுத்தாரு, விஷ் பண்ணார், பேசினார். இல்லைம்மா டயர்டாக வந்திருக்கிறோம்னு. சரி நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லையா அப்படி சொல்லும்போது இன்னொரு நாள் பார்க்கலாம், நான் சேலம் வருவாங்கம்மா, அது என்னமோ ரெஸ்ட் எடுத்து சொன்னார், நான் அதையும் மறந்துட்டேன், வாங்கம்மா அப்படின்னு சொன்னார். சரிங்கன்னு. அப்புறம் அவங்க அம்மாட்டையும் பேசினாங்க. அம்மா பார்ப்பீங்களாம்மா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க அவங்க அம்மா. எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வாங்கம்மா டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, ஒன்றும் வேணாங்கம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்கு மட்டும் அத்தை டிஃபனு சாப்பாடெல்லாம் கிடையாது. வடை, இனிப்பு வடை, இனிப்பு கார வடை, இனிப்பு போண்டா, கார போண்டா, அதிரசம், கச்சாயன்னு, முறுக்குன்னு, மிச்சர்னு, இது என்ன இடியாப்பம் இருந்ததுன்னு தெரில, ஒப்புட்டு, தேங்காய் ஒப்புட்டு, கடலைப்பருப்பு ஒப்புட்டு, போலின்னு சொல்லுவாங்க, போலி போலி. அது அப்படியே சுத்தமாக குவியுதுங்க கூட்டம், இடமே இல்லை உக்கார்றதுக்கு, வதிவாயுது. அவ்வளோ பெரிய பேக்கரி சூப்பராக ஒருத்தர் அந்த இடத்துல வச்சுருக்காரு. நல்ல இடம், பின்னாடி தள்ளி வண்டி பூரா வந்து நிற்கிறது. செம. 48 லட்சமோ 9 லட்சத்தில் ஒரு கார் நின்னுது. பார்த்து நாங்கள் ஆசைப்பட்டோம், பர்றா அப்படி. சரி யூடியூப்பில் நம்ம ஜெயிப்போம், அப்போ நம்மளும் ஒரு நாள் அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்திருக்கேன். அது எவ்வளோ தூரம் சாத்தியமாகுதுன்னு தெரியல, கடவுள் கையில் இருக்குது, மக்கள் கையில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து நடிகர்களாகட்டும் நடிகைகளாகட்டும், அதாவது டிவி சீரியல் நடிகைகளாகட்டும், சினிமா நடிகர் நடிகைகளாகட்டும், மக்களால் மட்டும்தான் நீங்கள் முன்னேறுறீங்க. அதை மறக்காதீங்க எப்போவுமே. அந்த மக்கள் பார்வை இல்லைன்னா நீங்கள் ஜீரோ. அதனால் தயவு செய்து மக்களை மதிங்க. எந்த நிலையில் அவங்க வந்தாலும் அவங்கள மதிங்க. அவங்க இல்லாமல் நீங்கள் மேலே வரவே முடியாது. தயவு செய்து மறக்காதீங்க. எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த மக்களுக்கு என்னைக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ, கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு படியாக நீங்கள் ஏறிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அப்படின்னு அருகருப்பட்டுக்கிட்டோ அவங்கள்ட்ட பேசாமையோ நம்ம பிழுக்கிட்டோ என்னைக்கு அப்படி இருக்காதீங்க, ஜெயிக்க முடியாது. மேலே போயிட்டு சடால்னு கீழே விழுந்தா எந்திரிக்க மாட்டீங்க. அதனால் எப்பவும் மரியாதை கொடுங்க, யாருக்குனாலும் மரியாதை கொடுங்க. நான் சப்போர்ட்டாக இருங்க மக்களே. இதுக்காகத்தான் இந்த பதிவை பதிவு செஞ்சேன். அவங்கள பார்த்தேன், பாவம் அந்த தம்பி வந்து பார்த்தாலே டயர்டாக தான் இருந்தார். சதீஷ் தம்பி வந்து டயர்டாக இருந்தார். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு வந்தார். பண்ணுறம்மா, நீங்கள் பண்ணுங்கள், நான் பண்ணுறேன், நானும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரிங்கன்ட்டு வந்துட்டோம். என்னமோ நம்மளோட சேர்ந்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை பார்த்தேன், குடும்பத்தில் மேன்மையில் இருக்கிறவங்கள பார்த்தேன், சதீஷ் தீபா. வாழ்க வளமுடன். அதனால் மக்களே, யார் அதாவது ஒரு இதாக போக ப்ரெஸ்டேஜாக போகாதீங்க. இறங்கி வர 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 நீங்கள் படி இந்த பக்கம் இறங்க இறங்கி இந்த பக்கம் படி ஏறிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்த நிலையை அடையலாம். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். கடவுள் உங்கள் பக்கம் இருப்பார். இன்றைக்கி அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் மனசு மட்டும் யாருமே உயர்ந்த இடத்துக்கு பின்னாடி இருந்து வந்ததை திரும்பி பாருங்கள். யாருனால நமக்கு முன்னேற்றம், யாருனால நமக்கு அறிவு வந்துச்சு, யாருனால ஒரு படி ஏறணும், யாருனால நமக்கு இதெல்லாம் கிடச்சிச்சு, இந்த நன்மையெல்லாம் அடைஞ்சோம், அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, நம்ம என்ன பயன் அடைஞ்சோம் அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா கீழே விழுந்தா எந்திரிக்கவே முடியாது. அதை மட்டும் பார்த்துக்குங்க. யாரானாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் சரி, அம்மா அப்பாவானாலும் சரி, புருஷனானாலும் பிள்ளையானாலும், யாராக இருந்தாலும் சரி, யாருனாலும் நன்மை அடைஞ்சிங்களோ அவங்கள திரும்பி பார்த்தா மட்டும் அடுத்தபடி ஏணிப்படி நீங்கள் ஏற முடியும். இல்லைன்னா சறுக்கி கீழே வந்து விழுந்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியாமல் கடவுள் வச்சுருவான்.
அதனால் மனசாட்சிக்கு பயந்து மனுஷங்களை மதிங்க. அதுங்களும் ஒரு ஆன்மாவோடு இருக்கிறவங்க. அது முன் ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு சொந்த உறவினர்களாக பிறந்திருக்கலாம். சித்தப்பாவோ அம்மாவோ பெரியப்பாவோ யார் வேணாலும் இருக்கலாம். சரி, இதை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் மக்களை. இதை பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். விளம்பரங்கள் வந்தால் விளம்பரத்தை பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள் மக்களே. அப்போ தான் எங்களுக்கு ஒரு 50 பைசா 1 ரூபா அது ஆட் ஆகும் மக்களே.